Hi friends, good morning. எல்லோரும் என்னோடய கார்டன் எப்படி இருக்கும் வியூ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க, கொஞ்சம் கொஞ்சமாவது போடுங்கன்ட்டு. ஓகே, இன்னிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட. ஸோ என்ட்ரன்ஸு கிச்சன்லேருந்து நான் இப்படி வரும்போது ஸோ என்னோடய ரைட் ஹேண்ட் சைடு இது பார்த்திங்கன்னா செடி அவரை, அது கூட ஒரு வாட்டர் ஆப்பிள் வச்சுருப்பேன். நான் பெரிய தொட்டியோட மூடு பயிராக இதை வச்சுருப்பேங்க. ஸோ நிறைய விஷயங்கள். இது பார்த்திங்கன்னா முருங்கை மரம் மேலே வரைக்கும் அப்படியே போகுது. ஸோ என்கிட்ட ஒரு மூணு முருங்கை மரம் இருக்குது. இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, அப்புறம் இது பப்பாளி. ஸோ இதுவும் அப்படியே மேலே போயிருக்கும். அப்புறம் இது பார்த்திங்கன்னா ஒரு செரி வெரைட்டி. இன் செரி பேர் சட்டுன்னு வரலையேங்க. சரி, இது இன்னொரு வாட்டி ஞாபகம் வரும்போது நான் சொல்கிறேன். ஆக்சுவலி இது ஒரு செரி. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு செரி. அதாவது நான் எப்படி வச்சுருப்பேன்னா, ஒரு ஹைட்டான ஒரு செடிக்கு கீ மேலே பக்கத்தில் கீழே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன செடி, குட்டையாக இருக்கிற செடி வச்சுருப்பேன் நான். இது ஓகே, இதில் ரெயின் ஃபாரஸ்ட் ப்ளம்முன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அந்த செடி ப்ளம்மு. இது ராம் சீதா. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா இந்த செடியோட இது இதான் அந்த செடி, பர்புடாஸ் செடி. இது பார்த்திங்கன்னா செம்பருத்தி. இது பார்த்திங்கன்னா டெக்கோமா பிங்க்கு. இது நம்மளோட அந்த இந்த அதாவது மைசூர் மல்லின்னு சொல்லுவாங்க, அது மேலே இருக்க அந்த செடி. இது என்னோட விளிம்பிக்கா மரம். ஓகேவா, இதுவும் அப்படியே புஷ்ஷியாக இருக்கும். அப்படியே செவுத்துல பார்த்தீங்கன்னா என்னோட கலாக்கா ட்ரீ அந்த பக்கம் ரோடு சைடாக அது ஃப்ளோ ஆயிருக்கும் கிரில்லுக்கு வெளியில். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு செம்பருத்தி, இந்த பெரிய செம்பருத்திலேருந்து எடுத்து வச்ச கட்டிங்கு. இது பார்த்தீங்கன்னா அது பேர் என்னங்க, பவளமல்லி. இது வந்து ரங்கூன் மல்லியோடது. இதெல்லாம் மேலே வந்து வெளிப்பக்கமாக ஃப்ளோவில் இருக்கும். அப்புறம் பக்கத்தில் அப்படியே பார்த்தீங்கன்னா செரி, பர்படாஸ் செடி. இது ஒரு ரெண்டு செடி வச்சுருக்கிறேன் நான். அப்புறம் அப்படியே கீழே இது ஒரு வாட்டர் ஆப்பிள், இது ஒரு வாட்டர் ஆப்பிள், இது ஒரு கலரு. இது நம்மளோட நாட்டு விளாம்பழம் இல்லையா அது. இது பார்த்தீங்கன்னா நம்மளோட ராம் சீதா. ராம் சீதா நான் ரெண்டு வச்சுருக்கேன். இது விதை மூலம் வளர்ந்ததுங்க. இது வந்து க இது நான் கிராஃப்டடு பிளான்ட்டு.
அப்புறம் இது நம்மளோட அரைநெல்லி. இதை நான் வளர விடலை. ஏன்னு கேட்டிங்கன்னா இது இந்த தண்டு பெருசாகணும்னா இதை வளர விடக்கூடாது. இதை ட்ரிம் பண்ணி ட்ரிம் பண்ணி விட்டோன்னா நம்ம தொட்டிலேயே நல்லா இந்த ஸ்டெம் நல்லா தடியாகிடும். அதுக்கப்புறம் நம்ம காயும் சீக்கிரம் காய்க்க ஆரம்பிச்சிடும். அப்படியே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து பன்னீர் ஜாம்பக்காய். இது சும்மா இது பெயிண்ட் பண்ணலான்னு வச்சுருக்கிறேன். இது வேரோட இந்த செடி காஞ்சிருச்சு. சரி, அதனால் இதை எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா காய வச்சு பெயிண்ட் பண்ணி டெக்கரேட்டிவாக வைக்கலாம் அப்படின்னுட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் ஜாம்பக்காய். இது இதுவும் அப்படியே மேலே வரைக்கும் போயிருக்கும் செடி மரம். அப்புறம் இது நம்மளோட ப நாகப்பழம். என்ன நாகப்பழம்னா இப்போ அந்த என்னங்க சொல்கிறது, பர்பிள் கலர் நாகப்பழம். ஓகேவா? ஸோ இது அதோட மரம். அப்புறம் இது பார்த்திங்கன்னா அந்த செம்பருத்தி பூ. செம்பருத்தி பூலேயே இதழ்கள் இல்லாமல் ஒரு மாதிரி கம்பி கம்பியாக தொங்குமே அந்த செம்பருத்தி பூவோடது. இதுக்கு மேலே இது ஆலமண்டா, இதையும் கட்டி வச்சுருப்பேன் இப்படி. இது பார்த்திங்கன்னா அந்த பர்பிள் கலர் இந்த பூ, அதாவது இந்த பூச்செடி. இது வெளிப்பக்கமாக ஃப்ளோ ஆனால் இது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அப்புறம் இது நந்தியாவட்டை, இது இந்த பிளான்ட்டு மேலே இதுவும் வெளிப்பக்கம் நல்லா அழகாக பூத்து நமக்கு பூக்கள் ரோடு சைடு பார்த்தா அழகாக தெரியும். இது லிச்சிங்க, லிச்சி மரம் இது. இது லிச்சி. ஓகேவா? இன்றைக்கி வீடியோ ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. மீதியை நான் நாளைக்கு கண்டினியூ பண்ணுறேன்.